Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை ஒன் அண்ட் டூக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். T N P S C சிலபஸ்ல நமக்கு திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள் பார்ப்போம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. என்னுடைய விளக்கம், செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாக போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம் செவியால கேட்டறியும் அதுவும் கூட ஒரு செல்வம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த செல்வம் என்ன அப்படின்னா மத்த செல்வங்கள் எல்லாத்துக்குமே வந்து மேலானது அப்படிங்கறது அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ரீகால் பார்த்திடலாம். Fire dragon four eighty missile. இந்த fire dragon four eighty missile அப்படிங்கிறது யாருடையதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து சைனாவுடையது. இதுக்கு முன்னாடி ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தோம் எயிட்டி மிசைல் அப்படிங்கிறது சைனாவோடது அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். Next pink auto. இந்த பிங்க் ஆட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து எங்க எந்த கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. என்ன பர்பஸ்க்காக, எந்த அப்ஜெக்டிவோட அதை லான்ச் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா உமன் சேஃப்டிக்காக, உமன் சேஃப்டி பர்பஸ்க்காக இந்த பிங்க் ஆட்டோஸ் அப்படிங்கறத லான்ச் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி அளவு பட்ஜெட்ல இருநூறு ஆட்டோஸ் அப்படிங்கறத வாங்கி கொடுத்திருக்காங்க பெண்களுக்கு. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த ஆட்டோவுடைய டிரைவர்ஸும் யாரு அப்படின்னா பெண்கள். பெண்களுக்கு தான் இந்த ஆட்டோவே கொடுக்குறாங்க. அது யாருக்காக அப்படின்னா பெண்கள் சேஃப்டிக்காக இந்த பிங்க் ஆட்டோ அப்படிங்கறத நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஏஐ யூனிவர்சிட்டி. இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் ஏஐ யூனிவர்சிட்டி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து மகாராஷ்டிரால வந்து இருக்கு. இதே நம்ம இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஏஐ ஸ்கூல் அப்படின்னா அது வந்து கேரளால இருக்குது. ஏஐ யூனிவர்சிட்டி அப்படிங்கறது மகாராஷ்டிரால இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றோம். ஏன்னா இவரு தான் வந்து நம்ம இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உடைய father. Father of Indian statistics யாரு அப்படின்னா பி சி மகலனோவிஸ். ஸோ அவருடைய பிறந்த நாள் தான் நம்ம நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேவா ஜூன் டுவெண்ட்டி நைனை வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத நம்ம இங்க பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். கண்ட்ரி வித் ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸ், அதாவது எந்த கண்ட்ரில இருந்து அதிகமான அந்த ரெமிட்டன்ஸ் அப்படிங்கிறது, இந்த பணம் எந்த கண்ட்ரில பணம் அப்படிங்கிறது அதிகமா அனுப்பப்படுது அப்படிங்கிறது தான் இந்த ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்றது. இந்த ரிப்போர்ட் பேர் என்ன அப்படின்னா world migration report. World migration report தான் இது. இந்த ரிப்போர்ட் படி இந்தியா தான் வந்து டாப்ல இருக்கிறாங்க. அதாவது இப்ப வெளிநாட்டுல வந்து யாராவது இந்தியர்கள்லாம் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க அங்க இருந்து இங்க அவங்க சொந்த ஊருக்கு வந்து பணம் அனுப்புவாங்க இல்லையா, அதுதான் வந்து ரெமிட்டன்ஸ் சொல்றோம். So country with highest remittances அப்படிங்கிறது எந்த கண்ட்ரி அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து இந்தியா. ஸோ இது இது என்ன அப்படின்னா world migration report two thousand twenty four படி ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸ் கண்ட்ரி எது அப்படின்னா இந்தியா அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் A I preparedness index. இந்த A I preparedness index வந்து யாரு ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க. யாரு அப்படின்னா International Monetary Fund Monetary Fund. இதன்படி இந்த ஏஐ ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ் படி டாப்ல இருக்க கண்ட்ரி எது அப்படின்னா சிங்கப்பூர் வந்து டாப்ல இருக்காங்க. இதுல இந்தியாவோட ரேங்கிங் எவ்வளவு அப்படின்னா இந்தியா வந்து செவன்டி செகண்ட் ரேங்க்ல வந்து இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் NAMBI NARAYANAN. இந்த NAMBI NARAYANAN அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அவருடைய ஆட்டோபயோகிராஃபி வந்து எழுதியிருப்பாங்க. அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா விண்வெளி தழும்புகள். இது வந்து நம்பி நாராயணனோட ஆட்டோபயோகிராஃபி. ஸோ இப்போ வந்து நம்ம recent two thousand twenty four T N P S C எக்ஸாம்லேயே பார்த்திருப்போம், குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பார்த்திருப்போம். இந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸை பத்தின கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ஸோ அதனால நம்ம இதை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். நம்பி நாராயணன் அவர்களுடைய ஆட்டோபயோகிராஃபி பேர் என்ன அப்படின்னா விண்வெளி தழும்புகள் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் RAVI AGARWAL. RAVI AGARWAL அவர்கள் ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Central Board of Direct Taxes உடைய சேர்மனா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா RAVI AGARWAL அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து டைரக்ட் ஒன்லைன்ல கேட்கலாம். Central Board of Direct Taxes உடைய சேர்மனா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா RAVI AGARWAL அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next National Doctors Day. நம்ம வந்து ஜூலை ஒன்னு வந்து நேஷனல் டாக்டர்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் அதனுடைய தீம், நேஷனல் டாக்டர்ஸ் டேவுடைய தீம் என்ன அப்படின்னா ஹீலிங் ஹேண்ட்ஸ் கேரிங் ஹார்ட்ஸ் அப்படிங்கிறது தான். ஹீலிங் ஹேண்ட்ஸ் கேரிங் ஹார்ட்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துடைய தீமா இருக்குது. ஸோ இது ஏன் நம்ம ஜூலை ஒன்னு வந்து நேஷனல் டாக்டர்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா பிதான் சந்திரராய் அவர்களுடைய பிறந்த நாள் தான் நம்ம வந்து நேஷனல் டாக்டர்ஸ் டேவா வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். கண்ட்ரி வித் ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸ், எந்த கண்ட்ரி வந்து ஹையஸ்ட் ரெமிட்டன்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். இது என்ன அப்படின்னா world world migration report two thousand twenty four படி கண்ட்ரி வித் ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸ் எது அப்படின்னா இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். Next A I preparedness index. A I preparedness index இது ரிலீஸ் பண்றது யாரு அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதன்படி பாக்குறப்ப எந்த கண்ட்ரி வந்து டாப்ல இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூர் தான் வந்து டாப்ல இருக்குது. ஸோ இந்தியா வந்து செவன்டி செகண்ட் ரேங்க்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் NAMBI NARAYANAN. NAMBI NARAYANAN அவர்கள் வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருப்பாங்க. அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா விண்வெளி தழும்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் RAVI AGARWAL. RAVI AGARWAL அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Central Board of Direct Taxes உடைய சேர்மனா RAVI AGARWAL அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next National Doctors Day. நம்ம வந்து ஜூலை ஒன்னு வந்து நேஷனல் டாக்டர்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம்னு சொல்லி பார்த்திருப்போம். பிதான் சந்திர ராய் அவர்களுடைய பிறந்த நாள் தான் ஜூலை ஒன், அதாவது நம்ம நேஷனல் டாக்டர்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஸோ இதனுடைய தீம் என்ன அப்படின்னா healing hands and caring hearts அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.